ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். ஆதௌ கிருதே கமலஜன்மனி சத்யலோகே த்வாப்யர்ச்ய தத்தவதி போ ஸ்வகுமாரகாய தேனாவதீர்ய வசுதாகிருத சந்நிதான ஸ்ரீயாதவாச்சலபதே தவ சுப்ரபாதம். முதல் யுகமான கிருதயுகத்தில் தாமரை பூவில் அவதரித்தவனே, சத்தியலோகத்தில் நான்முகனால் ஆராதிக்கப்பட்டவனே, பின்னர் பிரமன் தனது மானசபுத்திரன் சனத்குமாரனுக்கு உன்னை கொடுக்க அங்கிருந்து புறப்பட்டு பூலோகத்தில் இந்த யாதவத்ரியை வந்து அடைந்தவனே, பக்தர்களின் தீய வினைகளை நீக்க யாதவகிரியில் எழுந்தருளியவனே, துயிலுணர்வாயாக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ஸ்ரீமான் பரம் தத்வமஹம் மதம் மே பேதஹ பிரபத்திர்நிரபாய ஹேதுஹ நாவஷ்யகீ ச ஸ்மிருதிரந்த்யகாலே மோக்ஷோ மகாபூர்ண இஹார்யவர்யஹ. ஸ்ரீமானான நானே பரத்தத்துவம், உலகிற்கும் எனக்கும் பேதம் உண்டு என்பதே என் மதம். என்னை சரணமடைவதே என்னை பெறுவதற்கு கண்ணழிவற்ற உபாயம். அப்படி சரணமடைந்தவர்களுக்கு அந்திம காலத்தில் என் நினைவு தேவையில்லை. இப்பிறப்பின் இறுதியிலேயே அவர்களுக்கு மோக்ஷம் உறுதி. பெரிய நம்பியே ராமானுஜரால் ஆச்சாரியராக ஆசிரயிக்கத்தக்கவர் ஆகிய 6 வார்த்தைகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे त्रयोदश्याम् अस्यां सुबदितौ पौमवासर युक्तायां स्वातिनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதிப்பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாள சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள் மற்றும் பெரிய திருமலை நம்பி ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். சிங்கப்பெருமாள் வைபவம். இரண்யாட்சன் கொலையுண்டதால் அவன் தம்பி இரண்யகசுபுவிற்கு திருமாலின் மீது கோபம் பொங்கிற்று. பிரமனை நோக்கி மந்திரமலையின் உச்சியில் அமர்ந்து கடுந்தவம் புரிந்தான். பிரமனும் அவன் முன் தோன்றி சில வரங்களை கொடுத்தார். அவற்றுள் ஒன்று, உன்னாலும் உன்னால் படைக்கப்பட்ட அனைத்து பொருள்களாலும் கொல்லப்படுதல் கூடாது என்பதாகும். அன்று முதல் திருமால் அடியார்களை அவன் துன்புறுத்தி வந்தான். அவனுக்கு பிரகல்லாதன் என்ற புதல்வன் பிறந்தான். பிறந்ததிலிருந்தே இச்சிறுவன் திருமால் அடியானாக காணப்பட்டான். திருமாலின் மீது இவனுக்கு பகைமை உணர்ச்சி வளர வேண்டும் என்ற நோக்கத்துடன் அத்தகைய உணர்ச்சியை ஊட்டக்கூடிய ஓர் ஆசிரியருடன் இவன் தங்கியிருந்து பயிலுமாறு இரண்யகசுபு ஏற்பாடு செய்தான். இது பலனளிக்காததை கண்ட இரண்யகசுபுவிற்கு கோபம் பொங்கிற்று. பிரகல்லாதனை பல வழிகளில் அச்சுறுத்தத் தொடங்கினான்.
மதம் பிடித்த யானைகளின் முன்பு பிரகல்லாதன் நிறுத்தி வைக்கப்பட்டான். இவன் மீது முற்பட்ட யானையின் தந்தங்கள் இலக்கு தப்பி பூமியில் மோதி ஒடிந்தன. நச்சுப் பாம்புகளை இவன் மீது ஏவினான். கடித்த பாம்பின் பற்கள்தாம் ஒடிந்தன. கொழுந்துவிட்டு எரிகின்ற தீயில் இவன் போடப்பட்டான். தீ குளிர்நிழல் போல் இவனுக்கு இருந்தது. அத்தீயிலிருந்து கிளம்பிய ஒரு பூதம் இவனை கொல்ல முயன்றது. அக்கணமே திருமாலின் சுதர்சன சக்கரம் அப்பூதத்தின் தலையை துண்டாக்கியது. தன் தீய முயற்சிகளில் தோல்வியுற்ற இரண்யகசிபு பிரகல்லாதனை நோக்கி சினம் பொங்க, உன் திருமால் எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். அதற்கு பிரகல்லாதன், அவன் அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாவற்றிலும் இருக்கிறான் என்று மறுமொழி அளித்தான். இரண்யகசிபு அருகிலிருந்த தூணை காட்டி, இத்தூணில் இருக்கிறானா என்று கேட்டுக்கொண்டே அதை காலால் உதைத்தான். பிரகல்லாதன், அவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று சொன்னான். அதே கணத்தில் தூணை பிளந்து கொண்டு ஓர் உருவம் வெளிப்பட்டது. அது பாதி மனித உருவமும் பாதி சிம்ம உருவமும் கொண்ட ஒரு கோர உருவம். அதுதான் நிருசிம்ம அவதாரம். நிருசிம்ஹர் இரண்யகசிபுவை கீழே தள்ளி தம் கூரிய நகங்களால் அவன் வயிறை கிழித்து குடலை எடுத்து மாலையாக போட்டுக்கொண்டு பேரொளி செய்தார். பிரகல்லாதன் அவரை அன்பு பொங்க பாடி துதித்து வணங்கினான். நரசிம்மர் அவனுக்கு ஆசி கூறி மறைந்தார். ஸ்ரீ அகோபில மலையும் கருடனும். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அனைத்து உலகங்களின் நலனுக்காக மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம் என்று 4 அவதாரங்களை எடுத்த போதும் பெரிய திருவடியாகிய ஸ்ரீ கருடனை வாகனமாக பயன்படுத்தவே இல்லை. இதனால் கருடனுக்கு மிகவும் மன வருத்தம் ஏற்பட்டது. மேலும் எம்பெருமானின் ஸ்ரீ நிருசிம்ம ரூபத்தை காண முடியாமல் போய்விட்டதே என்று மிகவும் மனம் வருந்தினார் கருடன். எனவே தனது தந்தை காஷ்யப்பரின் ஆலோசனைப்படி ஸ்ரீ நரசிம்ம ரூபத்தை காண வேண்டி கடும் தவம் செய்தார். கருடனின் தவத்தை கண்டு மகிழ்ந்த எம்பெருமான் ஒரு தூணிலிருந்து நரசிம்மராக வெளிப்பட்டு இரண்யனை பிடித்து தனது கூரிய நகங்களால் பிளந்து பிளக்கும் போது கர்ஜித்து பிரகல்லாதனை கண்டு சாந்தமடைந்து இன்னும் என்னென்ன நிகழ்வுகளை நரசிம்ம அவதாரத்தில் செய்தாரோ அவை அனைத்தையும் ஒன்று விடாமல் ஸ்ரீ கருடன் முன் நிகழ்த்தினார். அவர் ஸ்ரீ கருடனின் முன்பு ஏற்படுத்திய 9 திருக்கோலங்களே நவநரசிம்ம மூர்த்தங்கள் எனப்படுகின்றன. அவை பார்கவ நரசிம்மன், யோகானந்த நரசிம்மன், சத்ரவட நரசிம்மன், வராக நரசிம்மன், காரஞ்ச நரசிம்மன், மாலோல நரசிம்மன், ஜுவாலா நரசிம்மன், பாவன நரசிம்மன், அகோபில நரசிம்மன் ஆகியவையாகும்.
இவற்றை தரிசித்த ஸ்ரீ கருடன் என்றும் தனக்கு காட்சி அளித்தபடியே இந்த அகோபிலத்தில் அனைவருக்கும் காட்சியளிக்க வேண்டும் என்றும் என் நினைவாக இம்மலையும் கருடாத்ரி என்று வழங்க வேண்டும் என்று வரங்களை பெற்றார். அன்று முதல் இம்மலை கருடாச்சலம் என்றும் காருடாச்சைலம் என்றும் கருடாத்ரி என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கனியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். ஒரு நாள் திருவீதியிலே பட்டரும் ஸ்ரீ வைஷ்ணவர்களும் பெருங்கூட்டமாக எழுந்தருளியிருந்து எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை நினைத்து கலந்துரையாடி மகிழ்ந்தனர். அவர்களில் ஒரு வைஷ்ணவர், நாம் பண்ணின சுக்ருதங்களின் பலனே இப்படி கூடியிருந்து குளிர்கிறோம் என்று எழுந்திருந்து விண்ணப்பம் செய்தார். அதை கேட்ட சிறியாத்தான் எழுந்திருந்து, இவ்வளவு நாள் பெருமாளே ரக்ஷகர் என்று நம் ஆச்சாரியர்கள் பல காலும் கற்பித்திருக்க, இப்போது இவர் அச்சேதனமாய் க்ஷண காலத்தில் அழிவதான நம்முடைய செயலாகிற சுக்ருதத்தை ஒரு தெய்வம் போலே ரக்ஷகமாக சொல்லுகிறாரே என்று வருந்தினார். வார்த்தாமாலை 370. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.